Sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸுக்கு படிக்கிறவங்க மெயின்ஸுக்கு படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் வீடியோ தான் அது. இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, மெயின்ஸுக்கு படிக்கிறவங்க பொறுத்தளவுக்கு இப்போ ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே எடுத்தீங்கன்னா ரிட்டன் அளவு கூட நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். ரைட்டா? உங்களுக்கு ரிட்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முறையான பயிற்சி வேணும். அது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பொதுவாக மெயின்ஸுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கிறவங்க. அந்த V five V seven pen வாங்கி வந்து ப்ராப்பர்லி எழுதி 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 ஃபுல்லாக எழுதணும். பட் அப்ஜெக்டிவ் டைப்ல இந்த விட நிறைய பேர் எழுத போறீங்க அப்ஜெக்டிவ் டைப்ல. அப்போ அப்ஜெக்டிவ் டைப்ல நீங்க எழுதுறீங்கன்னா ஸோ இந்த மெத்தடை வந்து நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னா ரிசல்ட் வரதுக்குள்ள உங்களுக்கு ஒரு சேஃப் ஜோனா இருக்கும். இப்போ ஒரு ஒன் தேர்ட்டி கொஸ்டின்ஸ்க்கு மேலே போட்டவங்களே நான் சொல்றது, இப்போ ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டிலாம் நீங்க கண்டிப்பா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நான் என்ன சொல்றேன்னா ஒன் தேர்ட்டிக்கு மேல இருக்கிறவங்களே பொதுவா, ஏன்னா இப்போ ஒன் தேர்ட்டிக்காரவங்களாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா, ரிசல்ட் வரட்டும்பா. அப்புறம் ஏன்னா பிஎஸ்டிஎம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேட்டகரி இருக்கும். இங்க துல்லியமானதை தாண்டி ஓரளவுக்கு தோராயமா நமக்கு தெரிஞ்சிடும் தெரிஞ்சிடும். அப்படிங்கிற போது ஒன் தேர்ட்டிக்கு மேல இருக்கிறவங்களே நீங்க என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இப்போ போய் ஒரு நான் உடனே ஒரு கோச்சிங் சென்டர்ல போய் பணம் கட்டுங்க, நிறைய பணத்தை செலவழிச்சு புக்கு வாங்குங்க அப்படிலாம் சொல்லலை. பட் கொஞ்சம் லைட் ப்ரிப்பரேஷனை நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஒன் தேர்ட்டிக்கு மேல இருக்கிறவங்களே நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டி உள்ளவங்களாம் நல்லா தைரியமா என்ன பண்ணுங்க, நல்லா படிக்கவே ஆரம்பிச்சிருங்க. புரியுதா உங்களுக்கு? அதுக்காக சொல்றேன். ஒன் தேர்ட்டி இருக்கிறவங்க நீங்களும் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருங்க. ஒன்றும் எதுவுமே நாலேஜ் என்னைக்கும் வேஸ்ட் ஆகாது. நீங்க எப்படி ஸ்டார்ட் பண்றீங்க எப்படி படிக்கிறீங்கன்னா, இந்த ரிசல்ட் டிசம்பர் வரப்போகுது. அப்ப இந்த செப்டம்பர் விட்டுருங்க, அக்டோபர் நவம்பர் ரெண்டே மாசம் தான். அந்த ரெண்டு மாசத்துக்குள்ள நீங்க ரெண்டு மாசம் டிசம்பர்ல ரிசல்ட் வருதுன்னா எப்படி எண்டா எண்ட் ஆஃப் ஆயிரும், டிசம்பர் எண்ட் ஆஃப் ஆயிரும். அப்ப என்னன்னா மூணு மாசம் ப்ரிப்பரேஷன் வச்சுக்கோங்க. இந்த மூணு மாசத்துக்குள்ள இந்த ஏரியாவை மட்டும் நீங்க படிச்சீங்கனாலே ஃபர்ஸ்ட் போதுமானது. இப்ப எடுத்தோம்னா தமிழ் இருக்கு, இலக்கணம் இருக்கா, அதை ப்ராக்டிஸ் அது கிடையாது. அது ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் கூட நம்ம நல்லா படிச்சுக்கலாம். தமிழ் இலக்கணம் பொறுத்தளவுக்கு நமக்கு நல்லா தெரிஞ்சா இருக்கும். ஜென்ரல் இங்கிலீஷா இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா இருக்கும். இந்த யூனிட் வந்து பாத்தீங்கன்னா இது மாடர்ன் ஹிஸ்டரியில வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பேஸ் பண்ணி, நீங்க மாடர்ன் ஹிஸ்டரி தமிழ்நாடு பேஸ் பண்ணி ஸ்கூல் புக் மட்டும் போதுமானா போதாது. இப்ப இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இருபது கொஸ்டின் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி அஞ்சு கொஸ்டின் அதாவது ஏழு கொஸ்டின் வரலாம். ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி சின்ன நிறைய கொஸ்டின்ஸ் வெளியே இருந்தா வரும் கண்டிப்பான முறையில். ஏன்னா இந்த இதுல கொடுத்துருக்கிற ஒட்டுமொத்த சோர்ஸ் ஆஃப் வந்து ஸ்கூல் புக்ல எல்லாமே எல்லாம் கவர் ஆயிரல, ஓரளவுக்கு தான் கவர் ஆயிருக்கு. புரியுதா உங்களுக்கு? நம்ம நினைப்போம் போதும் ஸ்கூல் புக்கே போதும், ஸ்கூல் புக்கு போதும். இப்போ உங்க சொல்லியிருக்கிற எல்லா டாபிக்கும் நீங்க ஸ்கூல் புக்ல எடுத்து பாருங்க, கொஞ்சோண்டு தான் மெட்டீரியல் சேரும். அந்த கொஞ்சம் விஷயத்தை மட்டும் நம்ம படிச்சுட்டு என்ன பண்ண முடியாது. ஆனா ஸ்கூல் புக்கை படிச்சா படிக்காம நம்ம வெளியே போயிடக்கூடாது. ஏன்னா அவங்க மெ மெஜாரிட்டி ஸ்கூல் புக்ல கண்டிப்பா இப்ப டிகிரி ஸ்டாண்டர்ட்னு போட்டாலும் கண்டிப்பா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்கூல் புக்ல அஞ்சு டு ஏழு கொஸ்டின் எட்டு கொஸ்டின் கூட கேட்டுருவாங்க. ஸ்கூல் புக்கை படிக்காம போகக்கூடாது. ஸ்கூல் புக்கை தாண்டி திராவிட வரலாறு இந்த இடத்துல புக்கு இருக்கு, சில புக்கெல்லாம் இருக்கு, குட்டி குட்டி புக் இருக்கு. இதை பேஸ் பண்ணியே நம்ம அந்த புக்கை எக்ஸ்ட்ரா வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் ரீட் பண்ண ஆரம்பிக்கணும். இப்ப பெரியார் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் புக்ல நம்ம நல்லா படிச்சிருப்போம். அதை தாண்டி அதுல படிக்கும்போது இன்னொரு சில விஷயங்கள் தான், அந்த நூல்களா இருக்கட்டும், இதுல சில நூல்கள் கொடுத்துருப்பாங்க, சில நூல் எக்ஸ்ட்ரா இருக்கும். அவர் வாங்கின ஒரு சின்ன சின்னதா ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா அப்படி இருக்கும், விருதுகளா இருக்கட்டும், எந்த வருஷம் அப்படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். அவருடைய போராட்டங்கள் இயக்கங்கள் சார்ந்து புத்தகத்துல இருக்கிறது வடிகட்டி கொடுத்துருப்பாங்க.
எக்ஸ்ட்ரா படிக்கும்போது கொஞ்சம் லென்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ புரியுதா உங்களுக்கு? அது திருக்குறள் சார்ந்து எல்லாமே கீழடி பற்றி. இப்போ கீழடி பற்றிலாம் ஸ்கூல் புக்கில் இவ்வளோதான் இருக்குது. இப்போ பத்தாது. நம்ம கீழடினா அது ஒரு ஆர்டிக்கல் மாதிரி ஒரு நாலு பக்கம் அஞ்சு பக்கமாக நல்ல டேட்டாவை படிச்சுக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ மேக்ஸிமம் இந்த இந்த ஏரியா இந்த யூனிட்டும் அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இது ஃபிக்ஸ்டாக புக்கே இருக்கு, இதுக்குன்னு புக்கே இருக்கு. இந்த யூனிட், அதாவது ஃபர்ஸ்ட் யூனிட் செகண்ட் யூனிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சயின்ஸ். சயின்ஸுக்கு என்னன்னா நீங்க மெயினாக நல்லா கேட்டுக்காங்க, eighth ninth tenth school book science book நல்லா படிச்சிடணும். இது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் சில டாபிக்லாம் டச் ஆகும், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் சில டாபிக் டச் ஆகும். ஆனால் என்னன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம எயித்து நைன்த்து அடிப்படை கணிதத்திற்கும் அறிவியலுக்கும் அடிப்படை அறிவு தேவை. தமிழா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் அடிப்படை அறிவு தேவை. அப்ப என்னன்னா எயித்து டு டென்த்து சயின்ஸை நல்லா படிச்சா மட்டும்தான் அங்க போகும்போது அமிலமா காரமா இப்ப எது படிச்சாலும் சயின்ஸ் நல்லா படிக்க முடியும். ஸோ அப்ப என்னன்னா இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில டெக்னாலஜி கூட இப்போ பார்க்க வேணாம். அது ரிசல்ட் வந்த பின்னாடி கூட நீங்க லாஸ்ட் மினிட்ல கூட இந்த ஏரியா கூட இதெல்லாம் கிளாஸ் கவனிச்சாதான் புரியும். அதை நீங்க படிக்கிறத விட நீங்க ரேம்னா என்ன, ரோம்னா என்ன, ப்ரோம்னா என்ன, இதெல்லாம் நீங்க இதெல்லாம் டிபிஎம்எஸ்னா என்ன, இதெல்லாம் நீங்க கிளாஸ் ஒரு நல்ல கிளாஸ் கவனிச்சா மட்டும்தான் ஈஸி. ரொம்ப நல்லா கவனிச்சிடணும். நல்லா கவனி நீங்க ரீட் பண்றதை விட கிளாஸ் கவனிக்கிறது ரொம்ப பெட்டர் இது வந்து. ஸோ ஆனா இந்த சயின்ஸ் இருக்கு பத்து பாத்தீங்களா, கிளாஸ் கவனிக்கிறது தான் மிச்சதும். பட் சயின்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா படிக்கணும், நல்லா படிக்கணும், ரைட்டா? ஸோ இந்த இந்த ரெண்டு யூனிட்டும் இந்த மூணும் ஏன் இதை கீழே இருக்கிறது இப்போதைக்கு வேணா ரிசல்ட் வந்த பின்னாடி பாத்துக்காங்க. ஏன் சார் ஈக்குவலா கொண்டு கொண்டு போக முடியாது, ரொம்ப கஷ்டம். ஈக்குவல்லாம் கொண்டு போய் அங்க தொட்டேன் இங்க தொட்டேன் இங்க தொட்டேன், நீங்க மொதல் ஏரியாவை தொட்டாலே மேக்ஸிமம் இதை டச் ஆயிரும், இந்த ஏரியா கொஞ்சம் டச் ஆயிரும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் இஷ்யூ தமிழ்நாடுனா கொஞ்சம் இந்த இயர் ஆஃப் எண்டில் கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி சில புத்தகங்கள் நாளிதழ்களை வந்து சில இந்த இந்த புத்தகம் மாதிரி வரும். நிறைய புக்ஸ் இருக்குது இந்த தமிழ்நாடு பேஸ் பண்ணி வரக்கூடிய லைப்ரரியில பார்த்தீங்கன்னா தெரியும். அதெல்லாம் கொஞ்சம் ஒருங்கிணைச்சு அந்த மந்த்லி மந்த்லி வர்றதெல்லாம் இருக்கும்ல. ரிசல்ட் வந்த பின்னாடி இந்த ஏரியா இருக்குல்ல, இந்த தமிழ்நாடு எக்கனாமி, இதுவும் ஜாகிரபியும் இந்த ரெண்டு தான். இது ஒரு பதினஞ்சு கொஸ்டின், இது ஒரு இருபது கொஸ்டின். இந்த ஏரியாவை அப்படி ஆஃப்டர் ரிசல்ட்டுக்கு அப்புறம் நீங்க தொட்டீங்கன்னா கிளீன் ஆயிரும். அடுத்து தமிழ் தான், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. தமிழ் ரீசனிங் என்ன சார் செய்யணும்னா ரீசனிங் இப்ப இருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் மூணு யூனிட்ல ரெண்டரை unit, first unit modern history of Tamil Nadu and administration of Tamil Nadu, science and tech science technology கூட அப்புறம் பார்த்துக்கலாம். சயின்ஸ் இந்த ரெண்டரை யூனிட்டையும் இந்த ரீசனிங் பார்ட்டை இந்த ஏன்னா இந்த ரெண்டு மாசத்துல உங்களுக்கு வந்து மூணு மாசத்துல இந்த ஏரியாவை நல்லா தொடுறதுக்கு தான் நேரம் இருக்கும். ஸோ என்னுடைய நான் சொல்றேன், நல்லா பார்த்தேன், ஃபுல்லாக உட்காந்து அனலைஸ் பண்ணதுல நிறைய பேர்கிட்ட பேசுனதுல முதல் அதாவது ஒன்று ஒன்று தான் ரெண்டுங்கிற மாதிரி ஒரே நேரத்தில் ஒன்று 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 அஞ்சு ஆயிராது, ஒன்று ஒன்று தான் ரெண்டு. ஒரு விஷயத்தை படிக்கும்போது தான் ஒன்று ஒன்று அப்படியே கண்டென்ட் புரியும், அப்படியே கண்டென்ட் புரியும், அப்படியே கண்டென்ட் புரியும். புரியும். இதெல்லாம் லாஸ்ட் மினிட்ல பார்த்துக்கலாம்னு நம்ம உட்காந்து பார்க்கக்கூடாது. மேக்ஸிமம் ஆர்எஸ் அகர்வால் தான் இதை கொடுத்துருக்காங்க. பட் என்னன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க, நமக்கு தெரியும்ல பார்த்தாலே. தமிழ் மீடியம் இருக்கிறீங்கன்னா அதுல போய் இங்கிலீஷ்ல நிறைய கான்செப்ட் இருக்குன்னு நினைக்காதீங்க. ரீசனிங்க இங்கிலீஷ்ல பார்த்தாலும் புரியும் ஓரளவுக்கு. ஒரு சில ஸ்டேட்மெண்ட்டா இருக்கிறதா சில விஷயங்கள் புரியாது, புரியும் உங்களுக்கு. அதனால தமிழ்லையும் நிறைய புக்ஸ் வந்திருக்கு, நம்மளும் ரீசனிங்லாம் வச்சிருக்கோம், அதை பிடிஎஃப்ல அனுப்புறேன். ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ இதுல இருபத்தேழு சாப்டர் இருக்குன்னா இதுல மேக்ஸிமம் ஒரு பத்து சாப்டர் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒரு சின்ன ட்ரிக்கு தான். அந்த சின்ன இப்போ டைஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நிறைய ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதில்லை. அந்த ட்ரிக்கு பேசிக் கண்டென்ட் தெரிஞ்சுன்னா கண்டிப்பா வந்து இந்த டைஸ் வந்து என்ன பண்ணிடலாம், இது பண்ணலாம். டைரக்ஷன் ஸ்பா ஓரளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணால் போதும், ஸ்பாட் மைண்ட் அடிக்கலாம். நம்ம பார்த்தாலே ஒரு சிலது தெரியும், ஓகே இதுதான் இந்த சிம்பாலிக் ஆப்ரேஷன், இந்த மிரர் இமேஜஸ், இதெல்லாம் வந்து ஸ்பாட் மைண்ட்லேயே அடிக்க முடியும். டக்குன்னு விஷுவல் ரீசனிங் ஓரளவுக்கு ஸ்பாட் மைண்ட்லேயே அடிக்க முடியும். அப்போ ஒரு பத்து டாபிக் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். மிச்சம் இருக்கிற பதினஞ்சு தான் கொஞ்சம் நம்ம அந்த ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி இருக்கும். அது ஸ்கொயர் தெரிஞ்சிருக்கணும், கியூப் வேல்யூ தெரிஞ்சிருக்கணும், ரூட், அதெல்லாம் மே மேக்ஸிமம் அந்த சிம்பிளிஃபிகேஷன் மாதிரி தான். அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சிருந்தா தான் இந்த இந்த இடத்துல ஏன் அந்த நம்பர் விடுபட்டுச்சு, ஏன் அந்த நம்பர் இப்படி போட்டிருக்காங்க, இந்த வேல்யூ என்னன்னு எல்லாம் தெரியும். வாய்ப்பாடு நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான். ஸோ இந்த ஏரியாவும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மெயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு இவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதை தாண்டி வேற ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்டு, அந்த செகண்ட் நான் மெட்டீரியல் நானும் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு கொடுப்பேன். மெட்டீரியல் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நானும் கொடுப்பேன், ஒவ்வொரு யூனிட்டாக கொடுப்பேன். அதையும் நீங்கள் எடுத்துக்காங்க. கோச்சிங் சென்டரில் சேர்ந்து படித்தாலும் சரி, என்ன படித்தாலும் சரி, மெட்டீரியல் நான் என் சைடு வந்து நான் மெயின்ஸுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே என்ன பண்ணுறேன், அந்த அந்த மெட்டீரியலாக ரெடி பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் நல்லா படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் நல்லா கலெக்ட் பண்ணிடுவேன், ஃபுல்லாக விடவே மாட்டேன். இப்போ நல்லா கலெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பேன். ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக தான் கொடுப்பேன் உங்களுக்கு, ரைட்டாப்பா? ஸோ அந்த மெட்டீரியல் உங்களுக்கு கொடுக்குறோம். ரீசனிங்க்கு நாங்கள் ஸ்டெப் அடிச்சு கொடுக்குறோம். அப்போ இதை ஃபுல்லாக படிங்க. இதை பொறுத்தவரை உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த ஏரியா நம்ம ஸ்கூல் புக்கு தான். இதில் ஓல்டு புக்கு, நியூ புக்கு, சிறப்பு தமிழ் வரைக்கும் போயிருங்க. ஏன்னா எதுலேருந்து எப்படி வேணாலும் கேட்கலாம், ரைட்டா உங்களுக்கு? அதே மாதிரி நூல் ஆசிரியர்லாம் படிக்கணும்னா படிக்கணும் தான். பட் இப்போ இல்லை, இது வந்து ரிசல்ட்டுக்கு அப்புறம் கூட படிச்சுக்கலாம். ஏன்னா இந்த டச்சில் தான் இருக்கீங்கன்னா, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கீங்கன்னா. இல்லை சார் அப்படி இப்படின்னா ஒரு காலைல ஒரு ஒரு மணி நேரம் படிச்சீங்கன்னா இந்த ஏரியாவும் கவர் பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக நைட் நைட்டு மேக்ஸ் ஒரு மணி நேரம் ரீசனிங் ஒர்க் அவுட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து மதிய நேரமும் அந்த தூக்கம் வர நேரத்தில் கொஞ்சம் சயின்ஸ் ஒரு ஒரு மணி நேரம் படிங்க. அந்த மாடர்ன் ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடும் அட்மினிஸ்ட்ரேஷனும் அது ஒரு ஒரு மணி நேரம் படிங்க. ஒரு மூன்றரை மணி நேரம் டெய்லியும் படிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான். இப்போ இவ்வளோ தூரம் வந்தது முக்கியம் இல்லை. அந்த மெயின்ஸில் அடிக்கணும்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு மூன்றரை மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆகணும். அடிச்சிட்டீங்கன்னா தைரியமாக அடிச்சிருவீங்க, நல்லா மெரிட் ஹிட் அடிச்சிருவீங்க. புரியுது உங்களுக்கு? சார் எனக்கு ரெண்டு மணி நேரம் தான் சார் இருக்கு, ரெண்டு மணி நேரம் கூட படிங்க. அப்புறம் ஏதாவது ஒரு நேரம் கிடைக்கும், வேகத்தை அதிகப்படுத்திக்கலாம். எத்தனையோ பேர் திங்கள் டு வெள்ளி நல்ல வேலைக்கு போறாங்க, சனி ஞாயிறு மட்டுமே கோச்சிங் ஃபுல்லா போய் நல்லா படிச்சு, இல்லை வீட்டுல இருந்தா படிச்சு கூட நல்லா எழுதி கூட பாஸ் பண்ணவங்க இருக்காங்க. ஆனா முழுக்க முழுக்க படிப்பாங்க சனி ஞாயிறு. நீங்க சனிக்கிழமை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், ஆஃப் டே சாப்பிட்டுக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை காலைல கறியும் சோறும் சாப்பிட்டுக்கிறேன், மதியம் கொஞ்சம் தூங்கிக்கிறேன், ரெண்டு மணி நேரம் அப்படின்னா ஆகாது. அது அஞ்சு நாள் வேலைன்னா ரெண்டு நாள் ஃபுல்லானா ஃபுல்லா தான். அப்படி இருந்தும் போனவங்களாம் இருக்காங்க. நேரம் தான். இங்க நான் வந்து திங்கள் டு வெள்ளினா அஞ்சு நாளும் படிக்கணும்னு டிஎன்பி சொல்லல. நீ அஞ்சு நாள் படிக்கிறியோ ஒரு நாள் படிக்கிறியோ ஒரு விஷயத்தை இப்ப நம்ம தமிழ் நடத்துறோம். தமிழை பொறுத்தளவுக்கு எவ்வளவு புலவர்கள், எல்லா புலவருக்கும் ஷார்ட்கட் சொல்லியிருக்கோம். ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்கன்னா அது ஷார்ட்கட் தெரியாம அந்த புலவரை மூணு நாள் படிப்பாங்க, மூணு நிமிஷத்துல படிப்போம் நம்ம.
அப்ப எது பெட்டர்னா இதுதான் பெட்டர். அந்த ஷார்ட் டைம்ல எவ்வளவு விரைவா ஒரு விஷயத்தை படிக்கணும்னா, இந்த மெயின்ஸுக்கு சார் நீங்க அந்த லெசன்ஸ் நடத்தி போடுவீங்களா? கண்டிப்பா நடத்தி போடுவேன். அந்த ஏரியா ஃபுல்லா கண்டிப்பா நடத்தி போடுவோம். ரைட்டா? உங்களுக்கு மெட்டீரியல் ரெடி பண்ணி கொடுக்குறோம், அது சார்ந்து உங்களுக்கு மெயின்ஸ் நடத்தி போடுறோம். உங்களுக்கு அப்ப மெயின்ஸ் நடக்கும்போது உங்களுக்கு தெரியும். அப்ஜெக்டிவ் மெத்தடுங்கனால தைரியமா எழுதுங்க. இதுதான் மைண்ட்ல வச்சுக்காங்க. Thank you thank நான் அஞ்சே நிமிஷத்துல ஷார்ட்டா சொல்ல நினைச்சேன், டைம் நிறையவே ஆயிடுச்சு. So thank you thank you to all, thank you.